Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் இம்மா பேசுகிறேன். எனக்கு நம்ம சேனலில் சுசியம் ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை நான் சொல்கிற மெத்தட் ஃபாலோ பண்ணி பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த சுசியம் செய்கிறதுக்காக இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேன். பருப்பு நல்லா ஊறிடுச்சுன்னா நமக்கு ஈஸியாக வெந்து வந்துடும். அதனால தான் நான் இதை ஊற வச்சுருந்தேன். நீங்கள் பருப்பு ஊற வைக்காமல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் பருப்பு ஊற வச்சதுனால இந்த குக்கரில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ரெண்டு விசில் அளவுக்கு நான் வைக்க போகிறேன். நான் இந்த கப்பில் தான் பருப்பு தண்ணி எல்லாமே அளந்து எடுத்துக்கின்னு. இப்போ இந்த பருப்பு நல்லா வெந்து வரட்டும். ரெண்டு விசில் வச்சிடலாம். பருப்பு ஊற வைக்காம நம்ம அப்படியே சேர்க்கணும்னா நம்ம இதில் நாலு விசில் அளவுக்கு நம்ம வச்சாதான் இந்த பருப்பு நல்லா வெந்து வரும். இந்த பருப்பு நல்லா ஊற அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்தாதான் இது நல்லா நம்ம சுசியம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா ரெண்டு விசில் வந்துடுச்சு. வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம இந்த பருப்பை ஓரளவுக்கு மசிய வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக நம்ம குழ குழன்னு மசிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பருப்பு ஒன்றும் பாதியமாக ஒரு சிலது உடஞ்சிருந்தா கூட போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் செய்யும் போது. பருப்பில் நம்ம சேர்த்துருக்க தண்ணி அதிகமாக இருந்தால் அந்த தண்ணியை வடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மசிய வச்சுக்குங்க. ரொம்ப தண்ணியாக நம்ம மசிய வைக்கக்கூடாது. இப்போ நல்லா நமக்கு இந்த பருப்பு ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக சுசியத்துக்கான மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். இந்த மைதா நமக்கு எந்த அளவுக்கு சுசியம் செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. இப்போ நம்ம இந்த மைதா மாவில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா இந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மாவு கரைச்சி விடுற பதம் இந்த அளவுக்கு திக்னஸில் இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது அப்படி இருக்கட்டும். அடுத்ததாக இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சிடலாம். இப்போ நான் நான்ஸ்டிக் கடாய் தான் வச்சுருக்கேன். இந்த கடாயில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் கரையிறதுக்கான ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு கரைச்சி கொடுத்தா போதும். பாகுபதம்லாம் எதுவும் தேவை கிடையாது.
இந்த வெல்லம் இது போல் கொதிச்சு நல்லா கரைஞ்சி வருதுல்ல, இது இது போல் நல்லா வெல்லம் கட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு கரைச்சி விட்டால் போதும். இதை நல்லா கொதிச்சும் வர ஆரம்பிக்குது. இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த வெல்லமும் நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குதுல. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சிருந்தோம்ல பருப்பு, பருப்பு வேக வச்சு மசிச்சு வச்சோம். அந்த மசிச்சு வச்ச பருப்பையும் எடுத்து சேர்த்துக்க போகிறோம். சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம மசிச்சு வச்ச இந்த பருப்பையும் எடுத்து இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை சேர்த்துட்டு இந்த வெல்லத்தோட நல்லா திக்காக கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா கலக்கி விடணும். நம்ம சேர்த்துருக்க இந்த பருப்பும் வெல்லமும் கரெக்டான அளவு இருந்தால் தான் இதோட இனிப்பு நம்ம கரெக்டான அளவு வரும் சுசியத்துக்கு. இது நல்லா கொதிச்சு இந்த பருப்பு இந்த வெல்லமும் சேர்ந்து நல்லா திக்கான பதமாக நம்ம வர ஆரம்பிக்குது. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிக்காம இதை நல்லா கலந்து விடலாம். இது நேரம் ஆவ ஆவ இது அப்படியே நல்லா திக்காகி வருதுல்ல, இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்துட்டே இருக்கட்டும். இதுல இருக்கிற ஈரப்பதெல்லாம் நல்லா குறைஞ்சி நல்லா திரண்டு வரணும். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இதுல இருக்கிற ஈரம்லாம் நல்லா குறைஞ்சி இதை நல்லா திக்காகி வருதுல்ல. இது போல கரண்டியில கலரும் போது நமக்கு கரண்டியில ரொம்ப அதிகமாக ஒட்டக்கூடாது. இது நல்லா தனியா அப்படியே கடாயிலேயே ஒட்டாத அளவுக்கு நல்லா கலந்து வர அளவுக்கு நம்ம கலந்து விடணும். அது போல இருந்தாதான் நம்ம உருண்டை பண்ணும் போது இது நமக்கு கையிலெல்லாம் ஒட்டாம இருக்கும். இது நல்லா இப்போ திக்காகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இது போல் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும், இல்லை கொஞ்சம் நல்லாவும் ஆறி வரட்டும். நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா இது போல் கொஞ்சமாக எடுத்து சின்ன உருண்டைகளாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு சுசியம் எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் நம்ம இது போல் உருண்டைகள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுசியம் பொரிச்சு எடுக்கிறதுக்கு போகிறோம். அதற்காக ஸ்டவ்வில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன் கடாயில். இந்த நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல இந்த மாவோட இது போல் ஒரு உருண்டையை சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை சேர்த்து நல்லா டிப் பண்ணி அப்படி எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டைங்க கூட மேலே நல்லா இந்த மாவு ஒட்டுற அளவுக்கு நம்ம எடுத்து எண்ணெயில் சேர்த்தா போதும். இது போல் ஈஸியாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு விட்டு இதை அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்க்குற வரைக்கும் நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம்.
இப்போ இது நல்லா செவந்து வரணும். இது நல்லா பொறுமையாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா செவக்க விடணும். இது நல்லா செவந்து ஓரளவுக்கு கலர் மாதிரி வரணும். மேலே வந்து பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இப்போ மேலெல்லாம் ஓரளவுக்கு கலர் மாதிரி வந்திருக்குல்ல. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை பொறுமையாக எடுத்து திருப்பி போடலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு ஒரு பக்கமாக திருப்பி போட்டோன்னா இது எல்லாமே ஃபுல்லாக செவந்து வந்துடும். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா செவக்க விட்டாதான் இந்த மேலே இருக்கிற லேயர்லாம் நல்லா வெந்து வரும். நம்ம உள்ளே இருக்கிற பருப்புலாம் ஏற்கனவே வேக வச்சுறதுனால ரொம்ப அதிகமாக உள்ளெல்லாம் செவக்கணும்னு அவசியம் கிடையாது. மேலே இருக்கிற லேயர் மட்டும் செவந்தாவே போதும். இப்போ இந்த சுசியம் நல்லா செவந்தும் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான சுசியம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான ரெசிபி இது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.